أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله الذي يقلب الليل والنهار ويمضي الشهور والأعوام لتعلموا عدد السنين والحساب. نحمده سبحانه على من به علينا من إدراك رمضان والمعونة على الصيام والقيام، ونسأله أن يختم لنا شهرنا بالقبول والرضوان والعتق من النار. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். சாந்தி சமாதானம் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் உற்றார் உறவினர்கள், சஹாபா தோழர்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், குறிப்பாக நம் அத்துணை பேர்கள் மீதும் என்றும் நலவட்டமாக. அன்பான சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, இன்றைய குத்துபா பேருரையின் தலைப்பு ramalanudaiya irudhiyil naam.
அல்லாஹுடைய பெருங்கிருபையால் புனிதமிக்க ரமலான் நேற்று அதை நாம் வரவேற்றதை போன்றிருக்கிறது. ஆனால் இன்று நம்மை விட்டு ரமலான் விடை பெறுகிற ஒரு சந்தர்ப்பத்தில் இன்னும் சில நாட்கள் மட்டுமே மிச்சமாக இருக்கின்றன. ரமலான் நம்மை விட்டு பிரிகிறது என்பதை நினைக்கிற பொழுது உள்ளபடியாக நம்முடைய கல்பில் கனம் ஏற்படுகிறது, கண்கள் குளமாகின்றன. ஏனென்றால் இந்த ரமலான் நம்முடைய ஆஹிர் ரமலான், கடைசி ரமலானாக இருக்குமோ? நம்மில் எத்தனை பேருக்கு இது கடைசி ரமலான் நமக்கு தெரியவில்லை. நம்மில் எத்தனை பேருக்கு இது கடைசி மாசம் நமக்கு தெரியவில்லை. நம்மில் எத்தனை பேருக்கு இது கடைசி தினம் நம்மில் யாருக்கும் தெரியாது. நம்மில் எத்தனை பேருக்கு இது கடைசி நிமிடம் நம்மில் யாருக்கும் தெரியாது. எனவே ஒரு இபாதத்துக்குரிய ஒரு அற்புதமான மாதத்தை நாம் விட்டு செல்கிறோம், அல்லது மாதம் நம்மை விட்டு செல்கிறது என்கிற இந்த விஷயத்தை நினைக்கிற பொழுது உள்ளபடியாக நம்முடைய இதயம் கணக்கத்தான் செய்கிறது. நமக்கு இதே மாதிரியான ஒரு வாய்ப்பு அடுத்து கிடைக்குமா என்பது சந்தேகமாகவே இருக்கிறது. நாம் இந்த ரமலானை சரியாக பயன்படுத்தி கொண்டோமா? அது மிகப்பெரிய கேள்வியோடு ரமலான் நம்மை விட்டு விடைபெற இருக்கிறது. இந்த ரமலானை நான் சரியாக இபாதத்துகளை செய்து கொண்டானா என்பது இந்த புனிதமிக்க ரமலான் நம்மை விட்டு விடைபெறுகிற பொழுது நமக்கு இப்படியான ஒரு கேள்வி கண்டிப்பாக இருக்கத்தான் செய்கிறது. நம்மை விட்டு பிரிகிற இந்த ரமலான் ஏன் இவ்வளவு கவலைப்பட வேண்டும்? நாம் கவலைப்படுகிறோமோ இல்லையோ, நமக்கு முன் சென்ற அந்த நபித்தோழர்கள் கவலைப்படுவார். சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், நல்லவர்கள் இன்று வரைக்கும் புனிதமிக்க ரமலான் நம்மை விட்டு செல்வதை நினைத்து கவலைப்படக்கூடியவர்கள் இருந்து கொண்டே இருக்கிறார். காரணம் என்ன தெரியுமா? ஷஹரு ரஹ்மா, ரஹ்மத்துடைய மாதம் நம்மை விட்டு செல்கின்றன. பாவங்களை கரிக்கக்கூடிய ரமலான் என்று சொன்னால, ரமலான் என்றாலே கரிக்கக்கூடியதுன்னு அர்த்தம். பாவங்களை கரிக்கக்கூடிய, எரிக்கக்கூடிய மாதம் நம்மை விட்டு செல்கின்றன. குர்ஆனிய மாதம் நம்மை விட்டு செல்கின்றன. தௌபாவுடைய மாதம் நம்மை விட்டு செல்கின்றன. ஒவ்வொரு நாளும் விசேஷ அழைப்பு மலக்குகளால், யா பாகியல் கைர் அக்பில், யா பாகிய ஷர் அக்சிர், ஒவ்வொரு நாளும் மலக்குகளால் சொல்லப்படுகின்றன. நன்மை செய்ய முந்துபவர்களே, அதற்கு ஆர்வமாக இருக்கக்கூடியவர்களே, அந்த தயாரிப்போடு இருக்கக்கூடியவர்கள் நன்மையின் பக்கம் முந்தி வாருங்கள், மலக்குகளுடைய அழைப்பு. தீமை செய்யக்கூடியவர்களாக இருப்பவர்களே, தீமைக்காக வேண்டியே உங்களை ஆக்கி கொண்டவர்களே, தீமையை விட்டும் தடுத்துக் கொள்ளுங்கள், மலக்குகளுடைய அறிவிப்பு. இப்படியான அறிவிப்பு இனிமே எப்பொழுது நாம் கேட்க போகிறோம்? எனவே தௌபாவுடைய மாதத்தை விட்டு, தௌபாவுடைய மாதம் நம்மை விட்டு விடைபெறுகின்றன.
நரகத்தை விட்டு விடுதலை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, துவக்க ரமலான் முதல் கடைசி ரமலான் வரைக்கும் இன்னலில்லாஹி உத்தகாஉ மினன்னார், நரகத்திலிருந்து பெரும் கூட்டத்தினர் அல்லாஹ் விடுதலை செஞ்சிட்டு இருக்கிறான். காரணம், ரமலானில் அல்லாஹ்வுடைய கருணை, மிதமிஞ்சிய கருணை அல்லாஹ் இந்த அடியார்களில் வைத்திருக்கிறான். என்னுடைய அடியார்கள் சஜதா செய்ய மறுத்தான் இப்லீஸ், ஆனா எனது அடியார்கள் இரவு பகல் என்று வாராமல் பட்டினி கிடக்கிறார்கள். பகலிலே, இரவு நேரத்திலே எனக்காக வேண்டி நின்று வணங்குகிறார்கள். இந்த நெற்றியை நிலத்தில் வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான படைப்பு என்று அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான் நம்முடைய இபாதத்தை பார்த்து. எனவே நரகத்திலிருந்து பெரும் கூட்டத்தை விடுதலை செய்கிறான். எனவே அப்படிப்பட்ட மாதம் நம்மை விட்டு கடந்து போகின்றன. கவலைப்படாமல் இருக்க முடியாது. இதில் வெற்றி பெற்றவர் யார்? தோல்வி அடைந்தவர் யார்? வெற்றி பெற்றவர் யார்? நஷ்டமடைந்தவர் யார்? இபாதத்தின் மூலமாக வெற்றி அடைந்தவர். நான் கவலைப்படுகிறேன். ஒவ்வொருவரும் நினைத்து பார்க்க வேண்டிய நிலை. நான் கவலைப்படுகிறேன், நான் வெற்றியாளர்களோடு இருக்கிறானா? புனிதமிக்க ரமலானை சரியான முறையிலே வரவேற்று இபாதத்தினுடைய அனைத்து காரியங்களையும் செய்து அல்லாஹுடைய நல்லடியானாக நான் மாறிவிட்டனா? அப்படிப்பட்ட கூட்டத்தில் இருக்கிறானா? அல்லது தடுக்கப்பட்டவர்கள், இபாதத்து செய்யாமல் தானோடித்தனமாக இந்த மாதத்தை வீணடித்தார்களே அவர்களுடைய கூட்டத்தில் இருக்கிறானா? எந்த கூட்டத்தில் இருக்கிறேன், நான் எங்கிருக்கிறேன் என்கிற கவலையோடு இந்த மாதத்திலிருந்து மாதம் நம்மை விட்டு விடைபெறுகின்றன. அருமையானவர்களை, நாம் எங்கு இருக்கிறோம்? நாங்கள் குர்ஆனோடு பயணித்தோமா? தொழுகையோடு பயணித்தோமா? நல்ல தான தர்மங்களோடு பயணித்தோமா? தௌபா பிழை பொறுக்க தேடுதலிருந்து நம்ம பயணித்தோமா? தஸ்பீஹாத்துகளோடு பயணித்தோமா? அப்படி பயணித்தால் நிச்சயமாக வெற்றியாளர்களோடு இருக்கிறோம். அல்லாஹ் அப்படிப்பட்ட வாய்ப்பை நமக்கு கொடுக்க வேண்டும். அருமையானவர்களை, நமக்காக வேண்டிய ஒரு சின்ன பரிசோதனை. இந்த புனிதமிக்க ரமலானினுடைய கடைசி ஜும்ஆவிலே இங்கு கூடியிருக்கிற நாம் அனைவர்களும் அல்லது இதை கேட்கிற அத்துணை பேர்களும் நான் உள்பட நமக்குள் ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்ள ஒரு தோதுவாக இந்த கடைசி ரமலானை ஆக்கிக் கொள்வோம். என்ன சுய பரிசோதனை? புனிதமிக்க ரமலானில் நாம் எந்த பகுதியில் இருக்கிறோம், எந்த கூட்டத்தில் இருக்கிறோம்? மூணு வகையான பிரிவுகள் இருக்கிறார். புனிதமிக்க ரமலானை மூன்று வகையான அடிப்படையில் எதிர்கொண்டவர்கள் இருக்கிறார். ஒன்று மினுகும் வாலிமுல் நஃப்ஸிஹி, ஒமினுகும் இரண்டாவது ஒமினுகும் முக்தசிதுன், மூன்றாவது ஒமினுகும் சாபிகுன் பில் கைராத். இந்த மூன்றில் நாம் எங்க இருக்கிறோம்? ஒன்று, எப்படிப்பட்ட ஒரு நிலையில்? ஏன் ஜும்மாவுடைய நேரத்துல அந்த மாதிரி பண்ணாதீங்க, வர்றவங்க இருந்துட்டு போகணும், இல்லைன்னா ஜும்மாவுடைய பலன் உங்களுக்கு கிடைக்காம போயிடும். எந்த இடத்தில் நாம் இருக்கிறோம்? மூன்று வகையான தன்மையுடையவர். ஒன்று, லாலிமுல்லி நப்சிஹி, தனக்குத்தானே அநீதம் செய்து கொண்டவர்கள். புனிதமிக்க ரமதான் வந்தும் வசதி வாய்ப்புகள் இருந்தும் அவனுக்கு ஆஃபியத்திருந்தும் தாக்கத்திருந்தும் ஹிதாயத்திருந்தும் நோன்பு வைக்கவில்லை. எல்லா வாய்ப்பும் இருக்கிறது, உடல் ரீதியான ஒரு வலிமை இருக்கிறது, ஆஃபியத்தாக இருக்கிறான். இந்த நோன்பு காலங்களில் நோன்பு வைக்காமல் அலட்சியப்படுத்திய கூட்டம், அதான் லாலிமுலி நப்சிஹி, தனக்குத்தானே அநீதம் செய்து கொண்டவர். இது ஒரு வகுப்பினர். அவர்கள் நோன்பு நோற்றிருக்க மாட்டார். நோன்பு அல்லாத காலம் இரண்டுமே அவர்களுக்கு சமமாக இருந்திருக்கும். அவர்களுக்கு அதை பற்றி பெருசா கவலைப்பட்டிருக்க மாட்டார். இந்த புனிதமிக்க மாதத்தினுடைய மகிமை அவர்களுக்கு தெரிந்திருக்காது. இந்த புனிதமிக்க மாதத்திற்கு அல்லாஹ் கொடுக்கிற இபாதத், அதற்கு கொடுக்கிற நன்மைகள், அதற்கு கொடுக்கிற கூலிகள், அல்லாஹுடைய கருணை, இதை பற்றி ஒன்றுமே புரிந்திருக்காது. லாலிமுனி நப்சிஹி, தனக்குத்தானே அநீதம் செய்து கொண்டவர். அவர்களில் சிலர் நோன்பு வைத்திருப்பார்கள், ஆனால் அவர்கள் சாதாரணமாக நோன்பை கடந்து போய்விடுவார். பட்டினி கடந்திருப்பார்கள், தாகித்திருந்திருப்பார்கள். ஆனால் எல்லா வகையான பாவங்களையும் துணிந்து செய்வார். பேரளவில் நோன்பு, அவ்வளவுதான். நோன்பு என்பது அவர்களுக்கு ஒரு ஆரோக்கியம் அல்லது பழக்கப்பட்ட ஒன்று. இத்தனை ஆண்டு காலம் சிறு வயதிலிருந்தே நான் நோன்பு பிடித்திருக்கிறேன், எங்களுடைய குடும்பம் நோன்பு பிடிக்கிற பழக்கம் உள்ள குடும்பம், அவ்வளவுதான். பழக்க தோஷத்தால் நோன்பு நோற்றவர்கள் நம்மில் எத்தனை பேர்கள் இருக்கிறோம்? லாலிமுலி நப்சிஹி, ஆத்மாவுக்கு அநீதம் செய்து கொண்டோம். வெறுமன நோன்பு நோற்பது என்பது ருப்பசாயிமின், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ருப்பசாயிமின், எத்தனையோ நோன்பாளிகள் நோன்பு நோற்றிருக்கிறார். ஹல்லுஹு மின் சியாமிஹி அல் அதஷ் வல் ஜூ, எத்தனையோ நோன்பாளிகள் நோன்பு நோற்றார்கள், அவருக்கு கிடைத்த கூலி என்ன தெரியுமா? தாகித்திருந்தார், பசித்திருந்தார். இதை தவிர வேறு எந்த கூலியும் அவருக்கு கிடைக்கப் போவதில்லை. காரணம், அவர் பழக்க தோஷத்தால் நோற்ற நோன்பு. தன்னுடைய உறுப்புகளை பாதுகாத்துக் கொள்ளவில்லை. கண்ணை கொண்டு பார்க்க வேண்டிய நல்லதை பார்க்கவில்லை, பார்க்கக்கூடாத தீமைகளை பார்த்தார். காதை கொண்டு கேட்கக்கூடிய நல்லதை கேட்கவில்லை, கேட்கக்கூடாதவைகளை காதால் கேட்டார். பார்க்க வேண்டியதை சரியாக பார்க்கவில்லை, கேட்க வேண்டியதை சரியாக கேட்கவில்லை, பேச வேண்டியதை சரியாக பேசவில்லை, தவறாக பேசினார். பிறரை பற்றி அவதூறுகளை அள்ளி வீசினார், அசிங்கங்களை ஆபாசங்களை பேசினார். இப்படிப்பட்டவராக இருந்தார். ஆனால் நோன்பாளி. ஏதாவது பயன் இருக்கிறதா? லாலிமுலி நப்சிஹி, தனக்குத்தானே அநீதம் செய்து கொண்ட நோன்பு பிடித்த கூட்டம் அல்லது நோன்பு பிடிக்காத கூட்டம், இது ஒரு வகை. இந்த வகையில் நாம் இருக்கிறோமா? நவுது பில்லா உல் ஐயாது பில்லா. சுய பரிசோதனை செய்யுங்க. கடைசி ரமலானுடைய கடைசியில் இருக்கிறோம். எனது ஹயாத்தின் கடைசியா, என்னுடைய வாழ்வின் கடைசியா, என்னுடைய மறுமை வாழ்க்கையின் கடைசியா, இதுதான் எனக்கு கடைசி ரமலானா? எனக்கு தெரியவில்லை. எந்த இடத்தில் இருக்கிறோம் நாம்?
இந்த மாதிரியான அடிப்படையில் நோன்பு நோற்றவர்களா? நாங்கள் தினமும் நோன்பு நோற்றோம், நோன்பு திறந்தோம், தொழுதோம், ஆனால் எனக்குள் எந்த மாற்றத்தையும் அடையவில்லை, மாற்றம் ஏற்படவில்லை. அந்த நோன்பில் என்ன பயன் இருக்கிறது? தக்குவா இல்லாத நோன்பு, நோன்பினுடைய முக்கியத்துவமே தக்குவா. அல்லக்கும் தத்தக்கூன், நோன்பு என்றாலே தக்குவா. தக்குவா கிடைக்காத நோன்பு. தக்குவா இல்லை என்றால் என்னுடைய பேச்சில் கட்டுப்பாடு இருக்காது, என்னுடைய சிந்தனையில் கட்டுப்பாடு இருக்காது. பேச்சு மட்டுமல்ல, சிந்தனை வரைக்கும் மட்டுப்படுத்தப்பட்ட சிந்தனை. என்னுடைய சிந்தை தவறான சிந்தனை இல்லை. எந்த மனிதனுக்கு தவறான சிந்தனைகள் வருகிறதோ அவனுடைய இதயம் கெட்டு போயிருக்கிறது. யாருக்கு இதயம் கெட்டு போய்விட்டதோ அவனுடைய உள்ளத்தில், அவனுடைய கல்வியில் ஈமானுக்கும் தக்வாவுக்கும் இடமில்லை. நஊது பில்லா வல் இயாது பில்லா. அப்படியானால் என்னுடைய சிந்தனை மோசமான சிந்தனைகளை உருவாக்கியது. இதயத்திலிருந்து சிந்தனை வருகிறது. என்னுடைய சிந்தனை கெட்டு போனதற்கு காரணம் என்னுடைய இதயம் கெட்டு போயிருக்கிறது. என்னுடைய இதயத்தில் ஈமான் இல்லை, ஈமானுடைய வாடை கூட இல்லை. நவுது பில்லா வல் இயாது பில்லா. லாலிமுடி நப்சிஹி, தன்னுடைய ஆத்மாவுக்கு அநீதம் செய்து கொண்டான். என்ன நோன்பு நோற்று என்ன பயன்? என்ன தர்மம் கொடுத்து என்ன பயன்? என்ன தொழுது என்ன பயன்? நான் கட்டுப்படுத்தவில்லை என்னை. வார்த்தையால் அவதூறுகளை அள்ளி வீசியிருக்கிறேனே, தவறுகளை பேசியிருக்கிறேனே, பொய்களை பேசியிருக்கிறேனே, தப்பானவைகளை பார்த்திருக்கிறேனே, தப்பானவைகளை கேட்டிருக்கிறேனே, தப்பான செய்திகளை பிறரிடத்தில் பரத்திருக்கிறேனே, என்னுடைய நோன்பு அல்லாஹ்விடத்தில் ஹபஅன் மன்சூரா, ஹபஅன் மன்சூரா, பரத்தப்பட்ட புழுதிக்கு சமம். வாலிமுலி நப்சி. இது ஒரு வகுப்பினர். இந்த இடத்தில் நாம் இருக்கிறோமா? கவலையோடு சிந்தித்து பாருங்கள். முஹாசபா செய்யுங்க, சுய பரிசோதனை செய்யுங்கள். இந்த ஜும்ஆ நமக்கு சுய பரிசோதனை செய்யக்கூடிய ஜும்ஆவாக ஆக்கிக் கொள்ளுங்கள். இவ்வளவு நாள் நோற்ற நோன்பு, இவ்வளவு நாள் தொழுத தொழுகை, இவ்வளவு நாள் செய்த சதக்காத்துகள், தஸ்பீஹாத்துகள், இதை மாதிரியான இன்ன பல நல்ல அமால்கள், அவைகள் அனைத்திற்கும் சுய பரிசோதனை. நான் எந்த இடத்தில் இருக்கிறேன்? இது ஒரு வகுப்பினர். இரண்டாவது ஒரு வகுப்பினர்கள் இருக்கிறார். ஓ மினுஹும் முக்தசித், அவர் நடுநிலையாக இருக்கிறார். நோன்பு நோற்றார், தர்மம் செய்தார், தொழுகையில் ஈடுபட்டார், அவ்வளவுதான். பெரிய நல்ல ஹைராத்துகள் பெருசா இல்லை, அதே மாதிரி செய்யாத்துகள் தீமைகளும் பெருசாக இல்லை. ஏதோ சராசரி மனுஷன் போன்று நோன்பு நோட்டு. இவர் முக்தசித், நடுநிலை வகிப்பவர், நடுநிலையில் இருப்பவர், சராசரி நோன்பு நோட்டார். நோன்பு காலங்கள் அவருக்கு பெருசா ஒரு பெரிய தசீர்கை, ஒரு அதிர்வை கொடுக்கவில்லை.
ஆனால் தப்பின் பக்கம் செல்லவில்லை, ஏதோ நடுநிலையோடு இருந்து கொண்டார். இப்படிப்பட்டவர். ஆனால் இஹ்சான் என்கிற மர்த்தபாவின் பக்கம் செல்லவில்லை. இப்படி ஒரு கூட்டத்தினர். இப்படியான நிலையில் தான் நம்ம ஏறக்குறைய இருந்திருப்போம். ஏதோ சராசரியான நோன்பு நோற்றிருப்போம், ஏதோ சிறிய அளவு தர்மம் செஞ்சிருப்போம், ஏதோ சிறிய அளவு இபாதத்தில் ஈடுபட்டிருப்போம், முடிந்த அளவுக்கு தவறின் பக்கம் சென்றிருக்க மாட்டோம். நடுநிலை. இப்படிப்பட்டவராக இருந்தோமா? மூன்றாவது ஒரு வகுப்பினர்கள் இருக்கிறாங்க. அவர்கள் சாபிகுன் பில் கைராத், நன்மையில் முந்தி சென்றவர்கள். அவர்களை பொறுத்தவரையில அவர்கள் நிறைய அமல்கள் செய்ய வேண்டும் என்று ஆர்வப்பட்டிருப்பார்கள். நிறைய அமலுக்காக வேண்டி தன்னை தயார்படுத்தியிருப்பார்கள். அதற்காக வேண்டி தியாகங்கள் செய்திருப்பார். அதற்காக வேண்டி தூக்கத்தை அர்ப்பணிப்பு செய்திருப்பார். அதற்காக வேண்டி சுகத்தை அர்ப்பணிப்பு செய்திருப்பார். அதற்காக வேண்டி உணவை அர்ப்பணிப்பு செய்திருப்பார். அதற்காக வேண்டி நேரத்தை அர்ப்பணிப்பு செய்திருப்பார். அதற்காக வேண்டி ஏற்படுகிற சிரமங்களை பொறுத்து கொண்டிருப்பார். சபுரோடு இருந்திருப்பார். இவர்தான் மிகப்பெரிய சாபிக்கும் பில் கைராத், நன்மையை முந்தி சென்றவர். தனாஃபஸ் வலிய தனாஃபஸில் முத்தனாஃபிசுங்கிறான்ல, போட்டி போடுவார். இவர் இந்த அமல் செஞ்சா இதை விட பெரிய அமலை நான் செய்வேன், அவர் தர்மம் செய்யறதை விட நான் பெரிய அளவில் தர்மம் செய்வேன். தர்மத்தில் முந்துவார், இபாதத்தில் முந்துவார், வணக்கத்தில் முந்துவார், வழிபாட்டில் முந்துவார், கட்டுப்பாட்டில் முந்துவார். நோன்பு விஷயத்திலே அந்த அளவுக்கு உச்சத்தில் இருப்பார். இஹ்சானுடைய மர்த்தபா, அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான். கடைசி அவருடைய முடிவு என்ன தெரியுமா? அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், முராக்கபா செய்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ்வுடைய முராக்கபாவுக்கு கீழே, அல்லாஹ்வுடைய பார்வைக்கு கீழ் நான் இருக்கிறேன். எனவே எனக்கு கட்டுப்பாடு தேவை. என்னுடைய ரப்பு பார்க்கிறான். நன்மை செய்கிற பொழுதும் சரி, தீமையின் பக்கம் செல்லுகிற பொழுதும் என்னுடைய ரப்பு பார்க்கிறான். புனிதமிக்க ரமதான், இந்த ரமதானை கண்ணியப்படுத்த வேண்டும். ரமதான் நமக்கு விருந்தாளியாக அல்லாஹுபுரத்திலிருந்து அனுப்பப்பட்டதாக இருக்கிறது. இந்த உம்மத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய நிஅமா, இந்த உம்மத்திற்கு கிடைக்கப்பட்ட மிகப்பெரிய அருள்கொடை, இந்த சமூகத்துக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய பேரு பாக்கியம் இது இபாதத்துக்குரிய மாதம். எனவே என்னுடைய ரப்புக்கு நான் உகந்த அடியானாக இருக்க வேண்டும் என்று தன்னுடைய இபாதத்துகளில் அவ்வளவு ஆர்வம் காட்டியிருப்பார். அவ்வளவு ஊத்தையும் அவர் தியாகம் செய்திருப்பார். இப்படிப்பட்டவர் தான் மூன்றாவது நிலையுடையவர். எனவே அருமையானவர்களை, நாம் எங்கிருக்கிறோம்? இதுதான் சுய பரிசோதனை. நாம் இந்த மூன்று வகையில் எந்த இடத்தில் இருக்கிறோம்? உங்களுக்குள்ள கேட்டுக்கொள்ளுங்கள், உங்களிடத்துல பேசி பாருங்களேன், உங்க நப்சிடம் கேட்டு பாருங்களேன். முதல் வகையா லாலிபொடி நப்சிஹியா, நோன்பு நோற்றம் தவறுகளை செய்து கொண்டே இருந்தோம், அப்படிப்பட்டவரா? அல்லது சராசரியாக நோன்பு நோற்றோம் என்கிற வகையை சார்ந்தவரா? அல்லது நன்மையின் பக்கம் முந்த வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு துடிக்கிற அப்படிப்பட்ட சாபிக்குன் பில் கைராத் என்கிற மூன்றாவது வகையினரா? நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள் எந்த வகையில் நாம் இருக்கிறோம் என்பதை. அருமையானவர்களே, அல்லாஹ் அதை தனது திருமறையில இப்படி சொல்லி காட்டுகிறான். சும்ம அவ்ரஸ்னல் கிதாப் இந்த வேதத்தை நாம் வாரிசாக்கினோம். அல்லதீன அஸ்தஃபைனா மின் இபாதினா, நம்முடைய அடியார்களில் நாம் தேர்ந்தெடுத்தோமே அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த வேதத்தை வாரிசாக்கினோம். அவர்கள் எப்படி இருந்தார்கள் தெரியுமா? ஃபமின்ஹும் ஸாலிமுல் லினஃப்ஸிஹி, அல்லாஹ் சொல்லுகிறான். வமின்ஹும் ஸாலிமுல் லினஃப்ஸிஹி, அவர்களில் சிலர் தனக்குத்தானே அநீதம் செய்தவர்களும் உண்டு. குர்ஆனும் வேதமும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டும் புறக்கணித்து தனக்குத்தானே அநீதம் செய்த கூட்டமும் உண்டு. அல்ல மூணு வகை கூட்டத்தை சொல்றான். ஒமினுஹும் முக்தசிதும், அவர்கள் நடுநிலை உள்ள மக்களும் உண்டு. மூன்றாவது ஒமினுஹும் சாபிகுன் பில் கைராத் பிஇத்னில்லாஹ், அல்லாஹ்வுடைய அனுமதி கொண்டு அல்லாஹ்வுடைய உதவியோடு நன்மையின் பக்கம் முந்திய கூட்டமும் உண்டு. யாருக்கு சிறப்பு? ஸாலிக ஹுவ ஃபதுலுல் கபீர், மிகப்பெரிய பாக்கியம் பெற்றவர்கள் அவர்கள் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். எந்த இடத்தில் நாம் இருக்கிறோம் அருமையானவர்களே? எனவே புனிதமிக்க ரமலான் நம்மை விட்டு விடை பெறுகிற இந்த சந்தர்ப்பத்தில் நாம் எப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தில் இருக்கிறோம், எப்படிப்பட்ட வகுப்பை சார்ந்தவர் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நாளை மறுமையில மஹ்ஷர் இதை விட கடுமையாக இருக்கும். வயல் ஆடை இல்லாத நிலையிலே, செருப்பு இல்லாத நிலையிலே, நம்முடைய கையெட்டும் தூரத்தில் சூரியன் வேர்வையால் துவைக்கப்பட்டு அவனுடைய அமலுக்கு தக்கவாறு அந்த வேர்வை அவனை அடைந்து கொள்ளும். காலளவில் முட்டளவில் வேர்வையில் அப்படியே நிற்பான், குளம் மாதிரி. சில பேருக்கு கடிவாளம் போட்டதை போன்று இருக்கும் வேர்வை. அப்படி வேர்த்து ஓடுகிற அந்த சந்தர்ப்பத்தில் எவ்வளவு பெரிய ஒரு இக்கட்டான நிலை. மஹ்ஷர் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. மஹ்ஷரை பற்றி நமக்கு தெரியும். அதை புரிந்து கொண்டால் இப்பொழுது நான் சொல்லுவது சரியாக உங்களுக்கு சரியான ஒரு நிலையை புரிந்து கொள்ள முடியும். இப்படி மஹ்ஷருடைய காலகட்டத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இடத்திலிருந்து ஒரு அழைப்பு வருகிறது. எப்படியான அழைப்பு பாருங்க. குலு வஷ்ரபு ஹனிஅம் பிமா அஸ்லஃப்தும் ஃபில் ஐயாமில் ஹாலியா. அந்த இக்கட்டான நிலையில் பசியா இருக்கிறார், தாகித்திருக்கிறார், கடுமையான நெருக்கடியில் இருக்கிறார், உஷ்ணத்தினுடைய அபாயம் தாக்கி கொண்டிருக்கிறது, தன்னுடைய நிலை எப்படி ஆகும் என்ற கவலை இருக்கிறது. அப்பொழுது அல்லாஹ் புறத்திலிருந்து வருகிறது சொர்க்கவாசிகளுக்கு சொல்லுகிற வார்த்தை, குலு வஷ்ரபு ஹனிஅம் பிமா அஸ்லஃப்தும் ஃபில் ஐயாமில் ஹாலியா. சாப்பிடுங்கள், குடியுங்கள், மகிழ்ச்சியாக குடியுங்கள், மகிழ்ச்சியாக சாப்பிடுங்கள். ஏன் தெரியுமா? பிமா அஸ்லஃப்தும் ஃபில் ஐயாமில் ஹாலியா. உலகத்துல வாழுகிற பொழுது சென்று போன காலத்தில் முற்படுத்திய நல்ல அமலுக்காக, இதற்கு தப்சீருடைய அறிஞர்கள் சொல்றாங்க, நீங்க ரமலானுடைய காலத்தில் நோன்பு நோற்றீர்கள், பட்டினி கிடந்தீர்கள், தாகித்திருந்தீர்கள், அல்லாஹ்வுக்காக வேண்டி கட்டுப்பட்டிருந்தீர்கள். இப்பொழுது உங்களுக்கு அல்லாஹ் உங்களை கஷ்டப்படுத்த விரும்பவில்லை. குழு வஷரபு, அன்னைக்கு சாப்பிடாம இருந்தீங்க, இப்போ குழு சாப்பிடுங்க. அன்னைக்கு குடிக்காம இருந்தீங்க, வஷரபு இப்பொழுது குடியுங்க. அது சாதாரண இல்ல, ஹனி அன் மகிழ்ச்சியா சந்தோஷமா குடிங்க. அல்லாஹ் புறத்திலிருந்து அப்படி ஒரு கட்டளை உங்களுக்கு கொடுக்கிற மிக அந்த கூட்டத்தில் நான் இருக்க வேண்டும். இதான் ரமலான் நமக்கு சொல்கிற பாடம். இதுதான் ரமலானை நாம் வழி அனுப்புகிற பொழுது நாம் நம்மை தயார்படுத்தி கொண்டோம் என்கிற உறுதி. எங்களுக்கு இப்படிப்பட்ட வார்த்தை சொல்லப்பட வேண்டும். குலு வஷரபு ஹனி அம்பிம அஸ்லப்து ஃபில் ஐயாமில் ஹாலியா என்று எங்களுக்கு சொல்லப்பட வேண்டும். மறுமையில அந்த தகுதி உடையவர்களாக நம்மை ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு இன்ன ஹாதா கான லக்கும் ஜஸாஅன் வ கான சஅயுக்கும் மஷ்கூரா. நீங்க உலகத்துல வாழுகிற பொழுது எடுத்துக்கொண்ட முயற்சிக்கு அவன் ஏற்றுக்கொண்ட அந்த அமல்களுக்காக வேண்டி அல்லாஹ் கொடுக்கிற ஜஸா கூலி என்று அவர்களுக்கு சொல்லப்படும். நீங்க உலகத்துல செய்து கொண்ட சை முயற்சி மஷ்கூர் அல்லாஹ் மக்பூல் பண்ணிட்டாத அதற்குண்டான ஜஸா கூலி தான் உங்களுக்கு குலு வஷரபு ஹனி அம்பிமா அஸ்லப்தும் ஃபில் ஐயாமில் ஹாலியா என்று சொல்லப்படுகிற நாள். எதற்கு நம்ம பயப்படுறோம்? இன்னா நகாஃபு மின் ரப்பினா யௌமன் அபூசன் கம்தரீரா. ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். அவர்கள் நாங்கள் பயப்படுவதெல்லாம் இப்படிப்பட்டவர்கள் சொல்வார்களா? இன்னா நகாஃபு மின் ரப்பினா, எங்களுடைய இறைவனை நாங்கள் பயப்படுவது எதற்கு தெரியுமா? யௌமன் ஒரு நாள், அபூசன் கம்தரீரா சுண்டி விடுகிற மிகவும் கடுகடுத்து போகிற நாள். எங்களுடைய முகங்களை எல்லாம் சுண்ட செய்து விடும், எங்களுடைய முகங்களை எல்லாம் கருக்க செய்து விடும், கடுகடுக்க செய்து விடுவே அந்த நாள். அதற்காக வேண்டியே நாங்கள் பயந்து இந்த உலகத்தில் வாழுகிறோம் என்ற அடிப்படையில் இபாதத்து செய்தவர்கள் வெற்றி அடைவார்கள். அப்படிப்பட்ட நல்ல கூட்டத்தை நாம் அனைவர்களையும் அல்லாஹ் சேர்த்தல்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி ஹிஸ்பில்லாஹ் வ அஸ்ஹாபிஹி ஜுந்தில்லாஹ். அம்மா பஅத். அன்பான சகோதரர்களே, புனிதமிக்க ரமலானை உடைய கடைசி தினத்துல நாம் இருக்கிறோம். இன்னும் சில தினங்களிலே ரமலானை நாம் வழி அனுப்ப போகிறோம். இந்த சந்தர்ப்பத்தில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? முதல்ல இஸ்திக்ஃபார் அதிகமா நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்க. எந்த அமலை முடித்தாலும் நீங்க பாருங்க, நம்முடைய மார்க்கம் சொல்லித்த எந்த அமலை முடித்தால் முடித்த உடனே அஸ்தக்ஃபிருல்லாஹ், தொழுகையை முடிச்ச உடனே அஸ்தக்ஃபிருல்லாஹ், ஹஜ்ஜை முடிச்ச உடனே ஒவ்வொன்றுக்கும் வசனங்கள் ஆதாரமா இருக்கு, நேரம் நமக்கு இடம் தராது. ஹஜ்ஜை முடிச்ச உடனே அஸ்தக்ஃபிருல்லாஹ். நீங்க என்ன அமலை முடிச்சாலும் சரி அஸ்தக்ஃபிருல்லாஹ். மஜ்லிஸிலிருந்து கலைந்து போகிற பொழுது அதுல இஸ்திக்ஃபார்.
அதே போன்று ரசூலுல்லாஹ்வுடைய கடைசி ஆஹிர் உடைய ஹயாத்தினுடைய கடைசியில இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஅய்த அன்-நாஸ யத்குலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜ வஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர், அங்கேயும் இஸ்திக்ஃபார் தான். அந்த வசனம் இறக்கப்பட்டதனுடைய நோக்கத்தை சொல்கிற பொழுது வெற்றிக்காக வேண்டிய அல்ல, ரசூலுல்லாஹ்வுடைய ஆஹிர் ஹயாத்து, ரசூலுல்லாஹ் கடைசியாக அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிய போறாங்க என்பதற்கு அடையாளம், அப்பொழுதும் இஸ்திக்ஃபார். எனவே நம்முடைய மார்க்கம் ஒரு அமலை முடித்து விட்டால் இஸ்திக்ஃபார். அந்த அடிப்படையில நாம் ரமலானுடைய கடைசியில் இருக்கிற போது அதிகமாக இஸ்திக்ஃபாரும் தௌபா நசூஹாவையும் செய்ய வேண்டும். இது ஒன்று. இரண்டாவதாக நாம் புனிதமிக்க ரமலானை வழி அனுப்புகிற நேரத்தில் செய்ய வேண்டிய இரண்டாவது காரியம், நம்மை நாம் ஒரு உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும். ரமலான்ல நிறைய அமல்கள் செய்தோம், ரமலானுக்கு பிறகும் என்னுடைய அமல்கள் தொடரும் என்கிற உறுதியை எடுத்துக்கொள்ள வேண்டும். எனக்கு ரமலான் அல்லாத காலத்திலும் இறைவன் ஒருவன் தானே, அந்த இறைவனுக்கு தானே வணங்கணும். எங்களுடைய ரப்பு இறைவன், அவன் எப்பொழுதும் இருக்கிறான். ரமலான் மட்டுமா இருக்கிறான்? ரமலான்ல மட்டுமே நம்ம தொழுகிறோம் என்றால் ரமலானுடைய இறைவன் இல்லை, அவன் எக்காலமும் உள்ள இறைவன். எனவே நான் உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும், ரமலானுக்கு பிறகும் என்னுடைய இபாதத்து தொடரும். இது இரண்டாவது. மூன்றாவதாக என்னுடைய அமல் கபூல் செய்யப்பட்டதா என்கிற கவலை. இந்த கடைசி நேரத்தில் சஹாபாக்கள், தாபியீன்கள், தபு தாபியீன்கள் ரொம்ப கவலைப்படுவார்கள். நிறைய கஷ்டப்பட்டு அமல் செய்தோம், கியாமுல் லைல், இஅ்திகாஃப், அதே மாதிரி தர்மங்கள், சதக்காத்துகள், தஸ்பீஹாத்துகள், இது அனைத்தும் அங்கீகரிக்கப்பட்டு விட்டதான்னு கவலைப்படுவார். கவலைப்படுதல், உங்களுக்கு கவலை வர இல்லைன்னா ரெண்டுக்கு கவலை வர்றதுக்கும் வராதுக்கும் ஒரு அடையாளம் சொல்றாங்க. கவலை வந்துச்சுன்னா கபூல் செய்யப்பட்டதோ அமல், நிறைய செஞ்சோமே, அல்லாஹ் ஏற்றுக்கிட்டானா இல்லையா என்கிற கவலை நமக்கு வரும் பொழுது அதுவே நம்முடைய அமல் ஏற்றுக்கொள்ளப்பட்டதற்கு அடையாளம். யாருக்கு கவலை வருதோ அவர்கள் உள்ளபடியாக அல்லாஹ் அவருடைய அமல்களை ஏற்றுக்கொண்டார். அவர்கள் என்ன செய்வார்கள்? அதிகம் கவலைப்பட்டு இன்னும் அதிகம் அமல் செய்வார். அப்ப அவர்களுக்கு அமல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்ற ஒரு அடிப்படையை நமக்கு இந்த கடைசி நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு சிந்தனையோடு ரமதான் நம்மை விட்டு விடைபெறுகிற ஒரு நிலையில் நாம் இருக்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய ரமதானை பல காலங்கள் சந்திக்கிற அளவுக்கு நம்முடைய ஹயாத்தை அல்லாஹ் நீளமாக்குவானாக. நமக்கு நிறைய அல்லாஹ் இபாதத் செய்யக்கூடிய கூட்டத்தை நம்மை சேர்ப்பானாக. ஹிதாயத்தையும் ஆஃபியத்தையும் தௌலத்தையும் மக்ஃபிரத்தையும் நமக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தருவானாக. நாளை மறுமையில குலு வஷ்ரபு ஹனி அம் பிமா அஸ்லப்தும் ஃபில் ஐயாமில் ஹாலியா என்று சொல்லப்படுகிற அந்த வசனத்திற்கு தகுதியானவர்களா நீங்கள் குடியுங்கள், சாப்பிடுங்கள், உலகத்தில் வாழுகிற பொழுது அமல் செய்த காரணத்தால் சந்தோஷமாக இருங்கள் என்று மறுமையில் சொல்லப்படுமே, அந்த ஒற்ற வார்த்தைக்கு சொந்தக்காரர்களாக நாம் ஆகுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ரசூலுல்லாவோடு நாம் சொர்க்கத்தில் குடியிருக்கிற பாக்கியத்தை நாம் அத்தனை பேர்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வலதிக்ருல்லாஹி அக்பர். வல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன்.